ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிவச்ச ராகவே கேதவே நமோ நம. ஓம் சக்தி. அஸ்கினா நமஸ்கார். மீ தும்பிரி கீதா தர்ஷினி வத்தக்கரொர்த்த. Pirabanja யூடியூப் சேனல் செங்தின் அஸ்கி தங்கலத்தனு ఈ ஆடியோ பதிவு மூலம் வத்தக்கரத்த இஞ்சாலி பெள்ளி சந்தோஷப்படொர்த்த. சரி, ఈ பதிவு உடைய தலைப்பு காய் மெனத்தி குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் கும்பராசிக்கிரானு. தெமாம் ஸ்க்ரீன் அவிகினு ஏழரை சனியில் ஜென்ம சனி மெனி தவிரோ. சரி, அத்த ஒருசு கெரான் மெனொத்த லெக்காமு கோச்சார ரீதிగా மொட்ட கெரான் மெனி ஹெல்லேசிம்னு மர்ச்சோத்த ஒருசு கெரான் மெனொத்தல சனி, ராகு, கேது, குரு ఈ చార్ గెరాను సైగినో கோச்சார ரீதிగా அவிகினு ரவ வேணி மடகா அவிகினு ரீகினு பலாபலன் தேயு மெனத்தலக்க அஸ்கினாவுனு கலாய். சரி, அத்த ఈ அவிகினு ఈ குரோதி வருஷமு கிரக பெயர்ச்சி காய்த்தி சேகா மெனஸ்மினத்தி மே 1ஆம் தேதி குரு பகவானு மேச ராசிம்ரி ரிஷப ராசி அவிகினு பிசிகினு பலாபலன் தேஞ்சராஸ். தெகர் முல்லோ கும்பராசி லக்னம் கிரானு அவிகினு ఈ చార్ గెరాన్ கோட்டம் சே காய முனத்த அவிகினு மீ ஃபஸ்ட்டு தும்லா சங்குத்துஸ். லக்னமு சனி அவிகினு பிசிரியாசோ. தனம் வாக்கு குடும்பஸ்தானம் அவிகினு ராகு பகவான் பிசிரியாசோ. அஷ்டமஸ்தானம் அவி கேது பகவான் பிசிரியாசோ. மே 1ஆம் தேதி அவிகினு 4ஆம் இடம் மனத்த சுகஸ்தானம் அவிகினு குரு பகவான் பிசிகினு பலன் தேஞ்சராஸ். சரி, அத்த ఈ வருஷ தும்க அவிகினு கிச ராயு காய் லெக்காம் அவிகினு துமி எகை கெல்லுனோ, கோன் ஹம் முன்னெச்சரிக்கைగా ரஹனோ, கோட்டாம் துமி அவிகினு ஓகே சந்தோஷப்படுவாயோ, பரவானி மனத்தலோ ஹெல்லோத்தை காய் மனத்த கிசோ மனத்த அத்த ఈ பதிவுமு செய்யன். ఈ ముల్లో ముఖ్యంగా அவிகினு கும்பராசிக்கிரானு பொறுத்த வரைக்கும் முల్లో ஒண்டி ஒண்டி விஷயம் சங்குணம் மெனத்தி ஏழரை சனிமு ஜென்ம சனி சல்லேசத்த. தெப்போ எகர் முல்லோ கிக்ககி அவிகினு ஒண்டி டேலண்ட்டுగా கிக்ககி ஒண்டி விஷயம் அவிகினு ஒண்டி காம் விஷயமும் ஹெல்லேசி மினத்தி கும்பராசிக்கிரானு ஹல்லி ஹல்லி ஜாக்கு ஹோனா மெனோன். தியாலோ அவிகினு காம் விஷயமு காசு விஷயம் திக்க லெக்கగా சேத்த மென்கான். அஸ்கி தமனுக்கு அவிகினு அச ఖచ్చితంగా சே దొలసాయి ஹாத் காம் கெரை மெனத்தாலோ அவிகினு கும்பராசிக்கிரான் ராத்த மென்கான். அத்த தும்பிரி ராசிமு அவிகினு சனி பகவானு ஆட்சி பலம் கல்லி பிசோத்த கிஞ்சாலி చొక్కడు விஷயம் చల్నో రేత్నుకు ஏழரை சனி அவிகினு घेर दार खड़ेतनुनु से, घेर बंदी काप जेतनुनु சே, கலாஸ்கி ஹோனாத்த விஷயமு அட்டம் துரிகினு தேவன் ஹினாக்க அவிகினு దొస్కొ தீகினு அப்பிலி சின்னம் பொடத்தனுను சே. தெப்போ சாதனை கெரொத்தனுను சே, சோதனை சந்திச்சேத்தனுను சே. ఈ కాగో தும்லத்த மெனோர்த்த மெனத்தி ಕೋನುಂಡಿ ವಿಷಯಂನುಕು நுணுக்கங்க தெங்க காய் மெனொத்த அவிகினு தென ஹோனா தென ரேத்னு செர்க்கோ, ಚೊಕೊಟನ ரேத்னு செர்க்கோ, தெங்க உண்டி விஷயம் கலையில்னு மினி மொன்னும் பொல்டிசி மினெஸ்மினதி கும்பராசிக்கிரானு பொறுத்த வரைக்கும் நுணுக்கம்க கலையிலோன். தெக பிஸ்த ஜித்துடி காய் கிசி பூர ஊர கலையிலே படாரமு கையி கல்நாத்தனு மாதிரி ராத்த மென்கான் துமிஸ். தெகஞ்சாலி ஈக ஒண்டு அத்த சங்குண போடோர்த்த. சரி, அத்த ఈ காலகட்டமு ఈ வருஷம் துமி கிச ரஹணோ மெனசின முள்ள ಬಂಡಿಮ್ ಜಾತಲ ರವ ಸೀಸೊಡಿ ಎಚ್ಚರಿಕೆಗ ஜனோ. மெயின்గా அவிகினு நைட் டைம் ட்ராவல் எசி கெருங்கொனு, தி அவிகினு தும்கோ ஹோனா. தே மாதிரி அவிகினு தொழில் உண்டி செது லெக்காவ் தான்గా அவிகினு பொருளாதாரமு தே உண்டி சூழலும் அவிகினு பொருளாதாரம் செயலிகினு செது గింజాలికి தொழில் గింజాలికి தும்பிரி குடும்பம் சொட்டிதி அவிகினு படார் ஜி ஏரியா சொடிகி காம் சொடிகி படார் ஜிகினு காம் கெரோத்த உண்டி சூழல் மனொத்த அவை. நீக குடும்பம் சொடி படார் ராத்த சூழல் அவை. குடும்பம் சொடி படார் ரணோ தனிக்க ரணோ மனொத்த சூழல் அவை. தெஞ்சால அவிகினு ரவ்வ எமாம் அவி ஓகே ராந்து சத்தாவ் காய்கி அத்த ரவ்வ அவிகினு திக்கி திக்குனாக்கோ தெசி தெசுனாக்கோ மென்கான் மட்டுல் சே மெனத்தி தி அவி அவி மொட்டகா ஹெல்லுனாக்கோ தும்க காய் அன்றாடம் காய் காம்கி தே தகுந்த மாதிரி கெல்லி ஜெடுவோ. கும்மா மென்கான் லத்தனுக்கு செர்க்கோ தெசி தெசுனாத்த ராத்த மாதிரி உண்டி சூழல்னுக்கு அவை. அமி காய்கா ஏ காம்னஸ் மினத்தி சில சில விஷயம் அவிக்கினு அமி மெல்லுவாய், சில விஷயம் மெல்ல ஹோனா. ஆனால் துமி அத்த காய் மெல்லத்னு மெல்லுனா ஜேத்னுக்கு அத்த தும்க சலோர வேலை. துமி ಚೊಕ್ಕಡ್ಗಾ ರೇತ್ನುಕು ಚೊಕ್ಕಡ್ விஷயமும் ಕೆರೆತ್ನುಕು ತಿ ಅವಿಗಿನು பாதகங்கனுக்கு ஜாயு சாதகங்க ஜாய். தெங்க தெங்க ஜனன ஜாதகம் ரீதிగా காய் செய் தெக தகுந்த மாதிரி ஜாய் உண்டை. எமாம் காய் மினஸ்மினத்தி ஏ பேராசை மினி ஒண்டி விஷயம் ராய் சவோ. ಈ பேராசை மெனொத்த கொப்ப கலாய் அவையா ఈ ஏழரம் ஜென்மசனி சலத்தலா சவை. ఈ ஜென்மசனி தி காலம் ஆவத்தலா பேராசை மெனொத்த தும்கோ கல்னாக் அவை. உண்டி உதாரணம் சொங்க சோக லாப்பு ரஹனா உண்டி தி தேவை நீ தி உண்டி விஷயம் அவி இன்வென்ஸ் கெரக்கோ தேவை நீ உண்டி தொழில் சார்ந்த விஷயம் அவிகினு ஈ கெருவாய்கா தீ கெருவாய்கா மினி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அதை மொட்டான் கெரோர காம் அவிகினு ஈ கா அமி தனிக்க கெர காய மினி மொட்டான் லத்தா ஜனதங்க காம் பெட்ட கெரோன் பாப் காம் பெட்ட கெரை. ஆனால் தி ஒட்டு மெல்லி கெரோலுங்கு ಚೊಕ್ಕಡ್ ಜಲರ್ ஹை ஈ கா அமி தனிக்க கெரோ ஹோனா மனோத்த எண்ணம் கொப்ப இகினு அவோஸ்கி தீயே தும்கோ கல்னாக்கோ தீயேனு ஒடி பேராசை மெனொத்த ஊடுருவி ஜேடோர்த்த தும்பிரி மொன்னும் தீ அவி ఈ காலகட்டமும் துங்க ஜுக்கு தேய். தெஞ்சாலி ஹொய கித்தி அவிகினு அத்த கிச செகி தே தகுந்த மாதிரி ஜவோ இன்வென்ஸ் கெருங்கணும் விலாஸ் பாய் ஹெட்ட உங்கணும் ಕೆರೋತ தொழில் ಚೊಕ್ಕ ವಿಧಂಗ ಕೆಲ್ಲೇರವೋ. விருத்தி கெர்னோ மெனச தும்பிரி வருமானம் தகுந்த மாதிரி தகுந்த மாதிரி விருத்தி கெரே ஃபிஜ்ஜையோ. ஜுக்கு ஆசைப்படிக்கினு ரீன் கடி ஒண்டொண்டி காம் கெர்னோ தெர்னோ மெனசி மினதி தீ தாம் அவி தும்கோ மைனஸ் மனத்த அவக்கோ வாய்ப்புசே, செய்லுவோ. கொஞ்சினா அவினு அவசரப்படி வாக்குறுதி தெவுங்கனோ. துமி வந்த திடீர்னு சொந்த தின்னாம் தும் ரஹால் வத்த கப்படக்கோ ஹோரினி மெனஸ் மினதி தீ தாம்னுக்கு தும்க தேவனினாக்கு தும்பிரி நாக்கு துமி நா பொல்லத்த ஒண்டி சூழல் அவிகினு அவை. தோன் கல்நாத நொவ நொவ மென்கான் அவிகினு அத்த ಈ காலகட்டம் செங்கு ஹொயு. ಈ செங்கு மூல்யம் அவிகினு ಚೊಕ್ಕಡ್ ವಿಷಯம்னு ಚಲತಸೆ, நஜ விஷயம்னு ಚಲತಸೆ. தெப்ப யோஜனை கெரிகினு செங்கு கெல்லுவாகி நீகி மனத யோஜனை கெரி ಈ வருஷம் செங்கு கெல்லோ மென்கான் மட்டும் இல்லாத. தெப்போ அங்கொண்டி விஷயம் காய் மினஸ்மினி தனகாரகன் சுகஸ்தானம் அவிகினு பிசோத்தல காய் ஹோய் மினஸ்மினதி தும்பிரி லக்னத்துக்கு ராசிக்கு ரெண்டாம் அதிபதி, அதாவது தனாதிபதி குரு பகவான் சுகஸ்தானம் மனத்த நாலாம் இடம் அவத்தல கேர் மர்ச்சோத்தகி தொழில் மர்ச்சோத்தகி மனத்த காய்த்தோண்டி விஷயம் அவிகினு கம்பல்சரி ಈ வருஷம் சளி திரை. கண் கேர் மர்ச்சனாத்தனு தி தாம் சோடி படார் ஜெத்தீசு, நீ தொழில் மர்ச்சத்தனு தொழில் சோடி வேற வேற தொழில்கி, நீ தொழில் கெரொத்த தாம் ஹெடிகினு வேற தாமும் தொழில் கெரொத்தகி மனத்த ராத்தலக்குசு தொழிலும் ஒண்டி மாற்றம் சலையு. ಚೊಕ್ಕಡ್ விஷயம் சலக்குன்னு ஒண்டி வாய்ப்புச. ஆக மொத்தம் ఈ மாற்றம் கம்பல்சரி சளி திரை. ஆங்கு ரீதிగా மெனி சேசி மினஸ்மினதி தவள தவள அவிகினு ரொ பிரச்சனை அவி திரை. காமனஸ்மினதி குரு பகவான் சுகஸ்தானம் சேத்த தாம் அவிகினு ரொ பாட் கெரெத்னுக்கோ சாத்த தாம் அவிகினு கோடு புண்ணு மெனி மெனோன். தெஞ்சால் தி உண்டை மாயுடைய, அதாவது கும்பராசிக்கிரானுடைய மாயுகு ஆங்கு ரவ பத்திரங்க செய்லுவோ. மாய் மூலியம் சில தெங்க அவிகினு ಚೊಕ್ಕಡಿಯ ಚಲಕೊನುಕು வாய்ப்புச. தெஞ்சாலி மாயுகு மொன்னு துக்கநாத்த மாதிரி செய்லோ ಈ காலகட்டம். 2, 8 மனத்தல ராகு கேது பகவான் அவிகினு தேட்டாம் ரீகினு துங்க பலாபலன் தே. தெஞ்சாலி ஒண்டி படார் தாமு ஒண்டி சேனு ரானு மெனி சாமம் அவினு அமி ஜாலி கெர்னோ அத்தி கெர்னோ ஈ கெர்னோ மெந்தி ஒண்டி பிக்னிக் மாதிரி துமி ஜானோ, நீ காய்தி டொங்கரோல ஜாசுனோ, நீ மாதிரி சேன் பிஸ்தர் ஜாசுனு மனத்தல அஸ்கி அவிகினு ஹொயகித்தி அவிகினு ரவ சீ சொடிகினு பத்திரங்க ஜி பத்திரங்க அவ்ளோ. காரணம் காய் மினஸ்மினதி ఈ 2, 8 ராகு கேது அவத்த பொறுத்த வரைக்கும் அவிகினு விஷ தொந்தரவுகள், விஷக்கடி தொந்தரவுகள் மனத்த மாதிரி அவிகினு சில ஒண்டி வாயினு அவக்கோ ஒண்டி வாய்ப்புசே. தெஞ்சாலி ஒண்டி முன்னெச்சரிக்கைగా தும்க ఈ விஷயம் அவிகினு மீ சங்கொர்த்த. சில சமயம் அவிகினு ஜுக்கும் ఈ காலகட்டம் அவிகினு மன அழுத்தம் அவிகினு அவை, பயங்கர டென்ஷன் ஹொய். டென்ஷன் துமி கெல்லுனா ஜெத்னு தீகா அவிகினு டென்ஷன் அவத்தோண்டி சூழல் அவிகினு சுட்டூர் செத்த மென்கான் அவிகினு தும்க கெரடோன். தெப்ப ఈ பூரா அவிகினு யோஜனை கெரிகினு அமி மன அழுத்தம் கெல்னார் ஹாக்கு காய் வாட்கி தி கெர்னோ. ఈ மன அழுத்தம் கினி டென்ஷன் தும்க ஹொனார் ஹொனோ மினஸ்மினதி மெடிடேஷன் கம்பல்சரி, அதாவது தியானம் கம்பல்சரி கெருவோ, நித்த தியானம் கெருவோ. ஒண்டி பொறுமகா அமைதியா ரிலாக்ஸ் கெல்லோக்கோ தவரா ஜேஸ்மின 1 கெண்டம் தவராம் பிசில்டுவோ. தவரா சிந்தனை தவிர வேற சிந்தனை தும்க ராவனா. ஆஸ்திகம் நாஸ்திகம் அஸ்கி எட்டாம் அஸ்கி அவிகினு தும்பிரி இஷ்டம் அஸ்கி வத்த கெரோக்கோ. சில மென்கான் கும்பராசிக்கிரானு சில மென்கான் தி மாரிச. ఈ தாம் அவிகினு ஆன்மீகம் மெனொத்த நம்புனாத்த மென்கான் கிக்கெகி தெனுச தி சில மென்கான் தம் அஸ்கினானு மீ சங்கோரினி ಈ குறிப்பிட்டு சில மென்கானு மட்டுமும் மீ சங்கோர்த்த. தி மாதிரி சேத்த மென்கான் தயவுசெய்து நம்பிக்கை ரேத்னு நம்பிக்கை நீனாஜெத்னுக்கு தெய்வ வழிபாடு தவறானு ஜாத்தகி ஏய் பொறுத்தி கண்டிப்பாக இவிகினு துமி கெரத்த கெரத்த தும்பிரியோடைய மன அழுத்தம்னு டென்ஷன்னு மட்டு பொடக்க வாய்ப்பு கிஞ்சாலி மீ சங்கோர்த்த தெகல்லப்படி தும்பிரிப்பிரோ உண்ட. ஏ மாதிரி ಈ காலகட்டம் காயரபா ஏழரை சனிமு ஜென்ம சனி சலோரிஸ்னா அத்த ஜீகினு தாமு சொத்து பத்து ಈ பூரா அவிகினு கடக்கணும் வாய்ப்பு சே மெனிகினு மெனோராசி மெனத்த ஹட்டுல்னு கண்டிப்பாக கடக்க சில மென்கான் கடக்கும் வாய்ப்பு சே. ஆனால் தீயே எகை தான்கா தும்பிரி உஜ ஜாக்தம் அவிகினு தசா புத்தி அவிகினு చొక్కడు విధంగా చేసి మినతి கண்டிப்பாக ఈ காலகட்டம் அவிகினு గేర్దాர் கடக்காலோ வாய்ப்பு சே. చొక్కడు தும்க தன பிராப்தி அவையோ தெக மூல்யம் చొక్కడు అవి శుభ விரயம் ஹோய் ஒண்டி சொத்து கடத்னு சுப விரயமுசோ ஒண்டி ரின் முழுமைగా ஹெடத்னுக்கு சுப விரயமுசோ தும்பிரி பில்லோలు చొక్కడు ரின் காம் ಕೆರತ್ನುಕು சுப விரயமுஸ் ஆக மொத்தம் அவிகினு ஹன்னோ அவிகினு திடீர் அதிர்ஷ்டம் மாதிரி கம்பல்சரி தன பிராப்தி கண்டிப்பாக தும்కొస్సే. ஆனால் தும்பிரோடைய உஜய ஜாக்தம் அவிகினு தி செர்க்க உடைய அமைப்பு நிஹி தசாபுத்தி செர்க்க நிஹி மெனி லெக்க ஹெல்லிடிசி மெனத்தி கண்டிப்பாக தி கட்டம் அவிகினு சேத்த தாமு சொத்து சாமு கேதார் மனத்த மாமு காய்த்து ஒண்டி விரயம் மனத்த கண்டிப்பாக அவையோ நீ தி விக்கோத்த சூழல் அவையோ. ఈ காலகட்டம் விக்கேத்னுக்கு விக்கே தும்பிர ஒன்ட்டு விஷயம் சொத்து தும்புக்கு ஹாசொடி ஜாரிசி மினத்த ஒண்டி மைனஸ் ரேத்னு தெமா மூலியம் அவோத்த ஹன்னோ தேவி துமுக்கு சுப விரயம் ಕೆರತ್ತ ஒண்டி சூழல்னுக்கு தெமாம் அவுடி தி சுப விரயங்க ಕೆರೆತಿ ಹೊಯ್ಯ நீ மெனசிமே நெஸ்டுடுமு ஜனோ தி ஒண்டி எகைச. அஷ்டமம் அவிகினு குரு பார்வை சொடோரிஸ் அதாவது அஷ்டம ஸ்தானம் குரு பார்வை சொடத்தகிஞ்சாலி கேது குஞ்சாலி அவோர்த்த வெனர் அவ அவிகினு தவள தவள உன்ன பொடக்க வாய்ப்பு ரேத்னுக்கு ఈ டென்ஷன்కి மன அழுத்தம்కి உன்ன பொடக்க வாய்ப்பு ரேத்னுக்கு எட்டும் கேது பிசிராத்தவல சில அவமானம் சில அசிங்கமும் சில பிரச்சனை சந்திச்சோத்த உண்டு சூழல்னுக்கு தி காலகட்டம் தெய் தி கோனே கொங்கோமின அஸ்கினானு கும்பராசிக்கிறானு மினி சங்குணா தெங்க தெங்க ஜனன ஜாதகமும் செர்க்கன் இனாக்க தசாபுத்தி கெரான் செர்க்கன் ஹாத்த கெரான் அமைப்பு அவிகின இணைவுகி அமைப்புகி நேர் எதிர்க பொல்டிசி மெனத்தங்க கண்டிப்பாக அவமானம் அசிங்கமும் சில தங்க கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ఈ பூர ஜாத்த ஒண்டி சூழல்னுக்கு கண்டிப்பாக ఈ காலகட்டம் அவிகினு ஏற்படை மனத்த மீ சங்குளோர்த்த தெமாம்னு சில தங்க காய் ஹோய்மினா தி தற்கொலை எண்ணம்னுக்கு அவிகினு சில தங்க அவிகினு அவத்த ஒண்டி சூழல்னு சே தெப்போ மன அழுத்தமுகினி டென்ஷனுను துமி தாம் தேவமனா காயரபா ஜித்ரப் எய்ய அமி ஜீவி காய் கெர்னோ மனத்த ஒண்டி பொழம்போத்த நிலமனுக்கு சில தங்க தேய் ரேத்னுக்கு ఈ ஒண்டி எகைய பெயர்ச்சி ஹோத்த பிஸ்தரமு ఈ ఘరాన్ தும்కు கண்டிப்பாக చొక్కడు விஷயம் చొక్కడి கெத்தித்தி தன்னை ஜாய் மெனத்த முக்கியంగా தும்மி ஹட்டோன் தெயில் ரனோ முன்னும் தெயில் ரனோ மினி மீ மெல்லோர்த்த.
தி மட்டும் நினாக்கோ ఈ காலகட்டம் அவிகினு ஒண்டி பொறுமக ரீகினு மென்கான் மட்டும் லத்த கிச చల్త కెల్నగి తెమారి చల్తాన్ కెళ్ళి వతాన్ కెళ్ళి జవని అవని தெவிலி ராத்த வரைக்கும் தும்கோ చొక్కొడు మిని ఒంటి వత్తాల్ సొమ్ము ది వత్తాల్ మీ మెంతు కొరత. తే మరి సెంగితిన్ జుక్కు జీవ్ సెంగితిను జుక్కు అవిగిను క్లోజ్గా కలయతను மென்கான நம்பிக்கைగా செத்த மென்கான் மூல்யము ఈ காலகட்டము பிரச்சனை ఒక வாய்ப்பு ச. தெப்ப தெமாம்டி துமி கிச ரனகி తే అవునార్ హక్క కాయి వాట్ కెర్నగి తెమారి துமி அவிகினு செயல்னு செத்த தும்பிரி ஜித்ரப் தும் செயல்னு செத்த. ఈ காலகட்டம் மெயின் பொறுமை பைய. தொழில் பொறுத்த வரைக்கும் చొక్కడుగా జాయి చొక్కడి చలయు. తెమాం అవిగిను జుక్కు విలాస్ పాయి மட்டும் ஹெட்டோலுங்கனு தி மட்டும் சங்கோர்த்த. தயவுசெய்து முதலீடு அவிகினு ரீன் பொடி முதலீடு அவிகினு தவி மொட்டగా ஆசைப்படி மொட்டை தமாம் ஜீகினு ஹுத்திரிகினு ஒண்டி செருக்கோ நெஸ்டுடு கெல்லுங்கணும். ஆன்மீக பயணம் மெனத்த அடிக்கடி எமாம் ஒண்டி துங்க வாய்ப்பு அப்பையும் வாய்ப்பு அப்பத்தலா தி அவிகினு பயன்படுத்தலுவோ. ஆன்மீக பயணம் ஜாத்த கிஞ்சாலி கிக்ககி చొక్కడు చొక్కడు மாற்றம் చలంజారిస్ தும்கோ. தெஞ்சால் தி மொன்னும் தேலி தும்கோ தெரோஸ்கி தெரோன்கி చొక్కడు ஆன்மீக நாட்டம் சேத்த மென்கானு சங்கோக்கோ தேவனி. தி ஆன்மீக நாட்டமும் நீ நாஸ்திகம் வத்த கெர்னா கெரோத்தெங்கோ மீ சங்கோர்த்த விருப்பமும் நீ ஜெத்னு செர்க்கோ கோச்சித்தி தேயன்கா டைம் பாஸ் தி கெரன்கா மனத்தெஞ்சால்தி துமி தி ஆன்மீக பயணம் ரவோ ஜீகினு துமி தும்க அவத்த చొక్కడు மாற்றம் துமி கல்லுவ மினி மீ மெனோத்த. தே மாதிரி தல்ல பெலான் ஆகினு பிஸ்தரும் அவிகினு ఈ காலகட்டம் ఈ வருஷம் அவிகினு அந்யோன்யம் அவி చొక్కడు அவிகினு ஜுக்கு ஹொய்யோ. తీయే సమయము கலாஸ்கா உஜே ஜக்தம் ரீதிగా செர்க்க தசாபுத்தி அமைப்பு செர்க்க நீ மெனத்தி తీయే தல்ல பெலானு மனஸ்தாபம்கி வாக்குவாதம்கி கெல்லிகினு வேணி ஹொய்கினு பிரச்சனை ஹொய்கினு பிரிஞ்சோக்கனுக்கு சூழல் சே. ஸோ தும்கு அவிகினு ఈ வருஷம் தீ விதம்గా சே, చొక్కడిను சே நஜ்ஜத்துను சே. చొక్కడియ ப்ளஸ் வேணிగా ரேத்னுக்கு நஜ்ஜத்தை ரவ்வ ரேத்னு தி நஜ்ஜத்தை ஜுக்கு முன்னெச்சரிக்கை செங்க ஜாக்கிரதைగా ரணமனத்தோண்டி காலகட்டமும் ஸோ தும்கு அவிரிஸ். சில எமாம் சில மென்கான் அவிகினும் சொத்து பத்து கடைத்னுக்கும் கடக்க வாய்ப்பு சே. திசோ கடைத்னுக்கு தி చొక్కపడిగా అవిగిను வில்லங்கம் சேகி நீகி தி காய் கிசோ மினொத்த ஒன்டால் சும்மர் அவிகினு சார்வால் விசாரணை கெரிகினு தெகர் பஸ்ல அவிகினு கடோ மெனி மெல்லோர்த்த. தி மட்டும் நாக்கோ கும்பராசிக்கிறானுடைய செங்காடு உஜ தெங்கலத்தனுக்கு ரவ்வோ ஸ்ரீ சொடி தி ஜீகினு చొక్క విధంగా వత్తకెళ్ళను సొడిది దేను దిన్ను దొబ్బులను. మెయిన్గా అవిగిను కుంభరాశికిరానుடைய పిల్లోల్ మూల్యము కిక్కగి అవిగిను రీన్గి నీ விரய செலவு மனத்த ఈ வருஷம் கண்டிப்பாக அவை. உடைய ஹொகோத் வெஞ்சுகி செது வெஞ்சுகி ஹொடாரு வெஞ்சுகி மனத்த பில்லோలు గింజాలి అవిగిను துமி ரின் படத்த உடைய சூழல்னுக்கு ఈ காலகட்டம் அவரஸ். தெப்ப ఈ காலகட்டம் ఈ பூரா அவிகினு ப்ளஸ் ஒண்டிகோ ரேத்னு மைனஸ் அவிகினு எமாம் சேத்த గింజాలి ఈ மைனஸ் பூரா துமி செரకెళ్ళను மெனத்தி ஒண்டி எகய பரிகார் காய் மெனத்தி குலதெய்வ வழிபாடு கம்பல்சரி துமி கெரி ஹொனோ. குலதெய்வ வழிபாடு கெரத்த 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 குலதெய்வ தஹரா ஜியவோ அபிஷேக் கெருவோ ஹொயஸ் மினத்தி நீனாத்தங்க சார்த்தங்க அன்னதானம் கழுவோ. புர்ணாத்தங்கோ சனி பகவானு ஜென்ம சனிగా அவி பிசத்த గింజాలి ஜுக்குரு ஐகினு திர்போல் சத மென்கானு தும்ரால் ஹொய அவிகினு பொட்டகி வேற காய் ஒண்டி ஒண்டி ஹொகோத்து உதவிகி ಈ மாதிரி கிக்ககி உதவிகள் சே. அத்த ஹுன் காலமு செத்த லெக்காம் அவிகினு ஹுனு ஜாவு ஜுக்கு வருஷ ஹொயத்தங்க சதி ஹட்டவாயோ, பாய் சும்டனா ரஹாக்கோ அவினு செவினி ஹட்டவாயோ, நீர் ஆகாரம் கோட்டி நீர் பந்தல் மாதிரி தண்ணீர் பந்தல் மாதிரி தெவிகினு பணி தவாயோ. ಈ மாதிரி தும்ரால் ஹொயத்த காய்த்தி ஒண்ட அவிகினு ஒண்டி உதவி ஒண்டி அவிகினு தான தர்மம் மெனத்த அவிகினு கண்டிப்பாக தும்ரால் ஹொயத்த கெருவோ. தியே அவிகினு மொட்ட பரிகார்க ரஹாயோ. மெயின்గా குலதெய்வ வழிபாடு அவிகினு மீ ஹிப்பட்டுக்குங்கொன் மெனி மெல்லி அடுத்த பதிவு மீ தெக்குலுசு. அம்பிரி Pirabanja ஆன்மீக ஜோதிட நிலையம் சார்புగా அவிகினு ஜக்தம் கிளாஸ்கினி மாந்திரிக கிளாஸ் அவிகினு ஹெடோராசி. தீ மட்டும் நினாக்கோ ஆரா யோகா கிளாஸோ ಈ மாதிரி அடுத்து ஹெடோக்க அவிகினு இன்னு யோஜனை கெல்லெஸ்ஸே மெனி மெல்லொர்த்த. ಈ ತುಮಿ ಐಗೋತ ನಿನಾಕೋ ತುಂಬ್ರಿ ಸೆಂಗಿತಿನುಗು ತುಮ್ಕ ಕಲೆತಂಗ ಪೂರ ತುಮಿ ಇನ್ನು ಫಾರ್ವರ್ಡ್ ಕೆರುವೋ. ತುಮಿ ಕಲೆಲೆ ವಿಷಯಂನುಗು ತೆನುನು ಕಲೆಲೊಂದುಸ್ಕ್ಯಾ. ತಿ ಒಂಡಿ ಚೊಕ್ಕಡ್ ವಿಷயம் ಚೊಕ್ಕಡ್ ಮುನ್ನು ಗಿಂಜಾಲಿ ಮೀ ಸಂಗೊರ್ತ. ತೆಬ್ಬೋ அடுத்த பதிவு அவிகினு தும்கு அவி ಚೊಕ್ಕಡ್ பதிவுగా ಚೊಕ್ಕಡ್ விதம்గా ದೆಕ್ಕುಸ್ மெனி மெல்லி ಈ பதிவு மீ முடிவு கெல்லுசு. மொரி மாய் ஸ்ரீல ஸ்ரீ நாகசக்தி கருமாரி அம்மாவுடைய ஆசீர்வாத் பரிபூர்ணంగా தும்கோ தும்பிரி குடும்பமு தும்பிரி துணைவு தும்பிரி தொழிலு அஸ்கினாவுను చొక్కడబడిగా పరిపూర్ణ ఆశీர்வாద్ అబ్బి చొక్కడబడిగా துமி ரஹான் மெனி மெல்லி அடுத்த பதிவும் தெக்கென். நமஸ்கார்.